வணக்கம் மாணவர்களே, மற்றுமொரு விஞ்ஞான ஆய்வுக்கூட உபகரணத்தோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. திரையிலே நீங்கள் ஒரு விஞ்ஞான ஆய்வுக்கூட உபகரணத்தை அவதானித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் அல்லவா? இந்த உபகரணத்தின் பெயரை உங்களால் கூற முடியுமா? இந்த உபகரணத்தின் பெயர் குழாயி நிரப்பி என்பதாகும். இனி நாம் குழாய் நிரப்பியை பயன்படுத்தி எவ்வாறு திரவங்கள் பெற்றுக்கொண்டு அவை மீண்டும் அகற்றப்படுகின்றன என்பது பற்றி ஆராய்வோம். இந்த குழாய் நிரப்பியிலே மூன்று பொத்தான்கள் காணப்படுகின்றன. அவற்றை தெளிவுபடுத்துகின்றேன். மேலே ஆங்கில எழுத்திலே ஏ என்ற பொத்தானும், அதற்கு கீழே எஸ் என்ற பொத்தான் ஒன்றும், அதன் அருகில் இ என்ற பொத்தான் ஒன்றும் காணப்படுகின்றன. இப்போது திரையிலே நீங்கள் ஒரு குழாய் நிரப்பியுடன் ஒரு குழாய் பொருத்தப்பட்டுள்ள விதத்தை திரையிலே அவதானித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இனி இந்த குழாய் நிரப்பியிலே திரவம் ஒன்றை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என அவதானிப்போம். முதலில் இந்த குழாய் நிரப்பிலே சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த வளியை அகற்ற வேண்டும். வளியை அகற்ற வேண்டுமானால் அந்த ஏ என்ற பொத்தானை அழுத்தி அந்த சிறைப்பிடிக்கப்பட்ட வளியை அகற்ற வேண்டும். இப்போது வளி அகற்றப்பட்ட அந்த குழாய் நிரப்பியை நீங்கள் திரையிலே அவதானித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். நல்லது மாணவர்களே, இப்போது குழாயை திரவமுள்ள பாத்திரம் ஒன்றில் செங்குத்தாக அல்லது சாய்வாக வைத்து எஸ் என்ற பொத்தானை அழுத்துவதன் மூலம் திரவப்படை மேல் நோக்கி செல்வதை நாங்கள் அவதானிக்கலாம். இப்போது பெற்றுக்கொண்ட திரவப்படையை வேறொரு பாத்திரத்தில் இடுவதற்கு அல்லது அகற்றுவதற்கு குழாய் நிரப்பியிலுள்ள இ என்ற பொத்தானை அழுத்த வேண்டும். நல்லது மாணவர்களே, நான் இப்பொழுது இந்த பாடத்தின் ஒரு கணிப்பீட்டு பகுதிக்கு உங்களை அழைத்து செல்லுகின்றேன். வணக்கம், இந்த உபகரணத்தின் பெயர் என்ன?
குழாய் நிரப்பி.
குழாயி நிரப்பி என்பது சரியான விடை. இரண்டாவது வினா, திரவப்படைகளை பெற்றுக்கொள்வதற்கு எந்த ஆங்கில எழுத்துக்குரிய பொத்தானை அழுத்த வேண்டும்?
ஏ பொத்தானை அழுத்த வேண்டும்.
இல்லை இல்லை. திரவப் படைகளைப் பெற்றுக் கொள்வதற்கு எஸ் என்ற பொத்தானைத்தான் அழுத்த வேண்டும்.
நன்றி, பிரமாதம், வாழ்த்துக்கள் உங்களுக்கு. மூன்றாவது வினா, குழாய் நிரப்பியில் சிறைப்பிடிக்கப்பட்ட வளியை அகற்றுவதற்கு எந்த ஆங்கில எழுத்துக்குரிய பொத்தானை அழுத்த வேண்டும்?
ஏ பொத்தானை அழுத்த வேண்டும்.
நன்றி, பிரமாதம், வாழ்த்துக்கள்.